corona-வை விட மோசமான வைரஸை ஆராய்ச்சி செஞ்சு பயமுறுத்துது சீனா. நெஞ்ச பதற வைக்கக்கூடிய பக்க விளைவுகள் பத்தி பார்க்கலாம். உலக சந்தையில அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சீன நாடு பல்வேறு ஆராய்ச்சிகளையும் தேவையில்லாத ஆராய்ச்சிகளையும் செஞ்சுட்டு வராங்க. கடந்த 2019ஆம் ஆண்டு இறுதியில சீன நாட்டுல கொரோனா அப்படின்னு ஒரு வைரஸ் பரவி உலகத்தையே உலுக்கி இருந்துச்சு. இத்தாலி நாட்டு பிரதமர் அழுததெல்லாம் நம்மளால யாராலையுமே மறக்க முடியாது. ஒரு வழியா அதுக்கு தடுப்பூசி கண்டுபிடிச்சு அந்த நோயை அடக்கிட்டாங்க அப்படின்னு பெருமூச்சு விடுற நேரத்திலேயே, இல்ல இந்த இன்ஜெக்ஷன் போட்டவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா வந்துட்டு பக்க விளைவு வரும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் பயமுறுத்தினாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் சீனா இன்னொரு ஒரு வைரஸை உருவாக்கியிருக்காங்க. பண்றதெல்லாம் பண்ணிட்டு பச்சை புள்ள மாதிரியே முழிக்கவும் செய்யறாங்க. உலகத்தையே அச்சுறுத்தக்கூடிய வகையில எபோலா அப்படின்னு ஒரு வைரஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதோடைய தன்மையை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க எலிகள் மேல ஆராய்ச்சி செஞ்சிருக்காங்க. வெறும் 3 நாள்ல இறந்து போயிருக்கு. ஒருவேளை இந்த வைரஸ் மனிதர்களுக்குள்ள பரவ ஆரம்பிச்சதுன்னா கண்டிப்பா மனுஷங்க 3 நாளைக்குள்ள இறந்து போயிருவாங்களாம். எபோலா வைரஸ் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஆராய்ச்சி செய்யறோம் அப்படின்னுலாம் சீனா சொன்னாலுமே, ஒருவேளை இந்த வைரஸ் பரவினா அதனால ஏற்படக்கூடிய விளைவுகளை யாராலையும் தடுக்க முடியாது. நம்ம ஊர்ல 60 வயசுக்கு மேல வாழறதே பெரிய போராட்டமா இருக்கிற நேரத்துல ஜப்பான்காரங்க மட்டும் 100 வயசு தாண்டி வாழறாங்கன்னா எப்படி தெரியுமா? ஒண்ணுமே இல்ல, அவங்க ஃபாலோ பண்ற ஒரு சில விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும். பக்கத்துல உள்ள ஒரு கடைக்கு போகணும்னா கூட ஒரு 2 வீலரை எடுத்துட்டு தான் போறோம். ஆனா அவங்க எவ்வளவு தூரம்னாலும் நடக்க தான் ட்ரை பண்ணுவாங்க. ரொம்பவே தூரமா இருந்தா மட்டும்தான் பஸ், ட்ரெயின் இப்படி எல்லாம் போவாங்க. அது மட்டும் இல்லாம நம்மள மாதிரி நல்லா பொரிச்ச உணவுகள்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஒண்ணு வேக வச்ச உணவுகள் சாப்பிடுவாங்க, இல்லைன்னா உணவுகளை சுட்டு சாப்பிடுவாங்க. அண்ட் முக்கியமா பழைய சாதம், இந்த கேப்பங்கூழ் இந்த மாதிரியான உணவுகளை அதிகமா அவங்களுடைய டெய்லி லைஃப்ல உட்கொள்ளுவாங்க. அண்ட் முக்கியமா ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க. இருக்கிற ஒரு நாள் லீவ்ல கூட நம்மள மாதிரி எல்லாம் படுத்து தூங்காம அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிச்ச வேலைகளை முடிப்பாங்க. 60வது வயசு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் கூட ஏதாவது குட்டி குட்டி வேலைகளை தான் பார்ப்பாங்களாம். ஸோ ஓவராலா எந்த அளவுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் அவங்க கொடுக்குறாங்களோ அதே அளவுக்கு உடல் ஆரோக்கியத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க.